இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய அரசாங்கம் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இப்போ PM Viksit Bharat Rozgar Yojana அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா அரசாங்கம் எப்படி உதவி செய்ய போறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயீஸ், அதாவது EPFOல யாரெல்லாம் முதல் முறையா ரெஜிஸ்டர் பண்றாங்களோ அவங்களுக்கு 15,000 ரூபாய் வந்து அலோகேட் பண்ண போறாங்க. அது என்ன 15,000 ரூபாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் போது அந்த கம்பெனி EPFOல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கும் பட்சத்துல அந்த நபரோட சேலரியில இருந்து ஒரு அமௌண்ட்டை PF பணமா பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவு பர்சன்டேஜ் பிடிச்சிருக்காங்களோ அதே பர்சன்டேஜை எம்ப்ளாயரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் EPFOல டெபாசிட் பண்ணி அவங்களோட பென்ஷனுக்காக அந்த பணம் வளர்ந்துட்டு இருக்கும். அந்த கான்ட்ரிபியூஷனை அரசாங்கம் கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் 15,000 ரூபாய் வரைக்கும் அந்த அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த ஸ்கீம் தான் இப்போ நடைமுறைக்கு வரப்போகுது. வர ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கர் யோஜனா திட்டத்துல இன்னும் வேற என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஒரு எம்ப்ளாய்க்கும் சரி எம்ப்ளாயருக்கும் சரி இதுல என்னெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் அப்படிங்கிறது நமக்கு நடைமுறையில தான் இருந்தது. அந்த ஒரு திட்டத்துக்கு பதிலாக தான் புதுசா இப்போ இந்த ஸ்கீமை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது தான். அடுத்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 3 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருப்போம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்காக இந்த திட்டத்திற்காக மட்டுமே 99,446 கோடி ரூபாய் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது குறிப்பா மேனுஃபேக்சரிங், டெக்ஸ்டைல், MSME உள்ளிட்ட துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுல உதவி செய்யும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த திட்டத்தை கடந்த ஜனவரி 2024 தான் அனௌன்ஸ் பண்றாங்க. இது எம்ப்ளாயர் எம்ப்ளாயி, அதாவது வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறவங்க வேலை செய்யறவங்க ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் தர மாதிரி தான் இந்த ஸ்கீமை டிசைன் பண்ணியிருக்காங்க. முதல்ல இதுல வேலைக்கு சேர்ற நபருக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருத்தர் புதுசா வேலைக்கு சேர்றாரு, அப்பதான் முத முதல்ல EPFO அக்கௌண்ட்டே அவருக்கு ஓப்பன் பண்றாரு அப்படின்னா அவர் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் ஆகுறாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் சில கிரைட்டீரியாஸ் இருக்கு. அதிகபட்சமா மாசம் 1 லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் எலிஜிபிள் ஆகும். அதுக்கு மேல ஒருத்தவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதுல எலிஜிபிலிட்டி கிடைக்காது. சரி, இப்போ இப்படி வேலைக்கு சேர்ந்த நபருக்கு மாசம் 15,000 ரூபாய், அதாவது அவங்களோட EPF amount அவங்க சம்பளத்திலிருந்து 12%, அவங்களோட எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் 12%, இது ரெண்டும் சேர்ந்து அதிகபட்சமா 15,000 ரூபாய் வரைக்கும் கவர் ஆகலாம். இந்த அமௌண்ட்டை தான் அவங்க பேர்ல டெபாசிட் பண்றாங்க. இதை ரெண்டு பாதியா பிரிக்கிறாங்க. முதல் பாதியா அவங்க வேலைக்கு சேர்ந்து 6 மாசம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் டெபாசிட் பண்றாங்க. ரெண்டாவது பாதி அவங்க 12 மாசம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா டெபாசிட் பண்ணுவாங்க. இந்த 15,000 ரூபாவை அந்த எம்ப்ளாயி ஏதாவது ஒரு பிக்சட் டெபாசிட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து அவங்க போட்டு வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட பீரியட்க்கு அப்புறமா அதை அவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு எம்ப்ளாயிக்கு கிடைக்கிற பெனிஃபிட். எம்ப்ளாயருக்கு அவங்கள பணி அமர்த்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு எம்ப்ளாயர் அதிகபட்சமா 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இந்த அடிப்படையில ஒருத்தங்களை ஹையர் பண்ணலாம். அப்படி ஹையர் பண்ணும் பட்சத்துல அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. அது என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயர் ஒருத்தங்களை ஹையர் பண்ணி வேலைக்கு அமர்த்துறாங்க அப்படிங்கும் பட்சத்துல அவங்க கன்சிஸ்டண்டா அந்த நிறுவனத்துல வேலை செய்யணும். குறிப்பா ஒருத்தர் 6 மாசத்துக்கு வேலை செய்யறாரு அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு அரசாங்கம் தரப்புல இருந்து 3000 ரூபாய் இன்சென்டிவா கொடுக்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நபரும் அந்த 6 மாசம் அப்படிங்கிறத கன்சிஸ்டண்டா ஒர்க் பண்ணும் பட்சத்துல ஒவ்வொரு ஊழியர்களுக்குமே இந்த 3000 ரூபாய் அப்படிங்கிறது எம்ப்ளாயருக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்படிதான் கவர்மெண்ட் ஒரு எம்ப்ளாயருக்கு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. இதுக்கு அந்த எம்ப்ளாயருக்கு என்ன கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னா, அவங்க கண்டிப்பா EPFOட ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். 50 எம்ப்ளாயிஸுக்கும் குறைவா இருக்கிற ஒரு கம்பெனி அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் 2 எம்ப்ளாயிஸையாவது ஹையர் பண்ணணும். 50 எம்ப்ளாயிஸ்க்கு மேல இருக்கிற ஒரு நிறுவனம் அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் 5 எம்ப்ளாயிஸையாவது புதுசா ஹையர் பண்ணணும். அப்படி புதுசா வேலைக்கு வர்ற அந்த எம்ப்ளாயிஸ் குறைஞ்சபட்சம் 6 மாசத்துக்காவது அவங்க கம்பெனில சர்வை பண்ணணும். அப்படி சர்வைவ் ஆகிற அந்த புது எம்ப்ளாயிஸினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில தான் இவங்களுக்கு இந்த 3000 ரூபாய் இன்சென்டிவ் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த இன்சென்டிவ்க்கான டியூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி இதை நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம். இதுல இருந்து கரெக்டா 2 வருஷம், அதாவது ஜூலை 31, 2027 வரைக்கும் இந்த 2 வருஷ காலகட்டத்துல தான் இந்த இன்சென்டிவ்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இது அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்காங்க. யாரை ஹையர் பண்ணாலும் 3000 ரூபாய் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. எவ்வளவு சம்பளத்துல அவங்கள ஹையர் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அமௌண்ட் மாறும். அதிகபட்சமான லிமிட் தான் 3000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அவர் 6 மாசம் சர்வை பண்ணும் பட்சத்துல எம்ப்ளாயருக்கு 1000 ரூபாய் இன்சென்டிவா கொடுக்குறாங்க. இதுவே 10,000ல இருந்து 20,000 ரூபாய் இந்த ரேஞ்சில் ஒருத்தருக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ எம்ப்ளாயருக்கு இன்சென்டிவா 2000 ரூபாய் கிடைக்கும். 20,000ல இருந்து 1,00,000 ரூபாய் இந்த அமௌண்ட்குள்ள சம்பளம் கொடுத்து ஒரு எம்ப்ளாயி எடுக்கிறாங்க அப்படின்னா 3000 ரூபாய் வரைக்கும் இன்சென்டிவ் கிடைக்கும். ஸோ இந்தியா முழுக்க வேலை வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்கும் எம்ப்ளாயர்ஸ் இன்னும் நிறைய அவங்களோட தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 1, 2025ல இருந்து ஜூலை 31, 2027 வரைக்கும் தான் இந்த ஸ்கீம் நடைமுறையில இருக்கும் அப்படிங்கிறது இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேபி அதை 2 வருஷம் கழிச்சு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறதுலாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.